திருமாறன்ஜி அவர்கள் கண்டன பேருரை ஆற்றுவார்.
தொடர்ந்து மீனவர்கள் மீது நடத்தப்படக்கூடிய அத்துமீறல்களை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நடக்கக்கூடிய இந்த இலங்கை தூதரக முற்றுகை போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களே, சகோதரி திலகமாமா அவர்களே, என் அருமை சகோதரர் முத்து ரமேஷ் நாடார் அவர்களே, சுதேசி வணிகர் சங்கத்தினுடைய தலைவர் அருள் அவர்களே, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, நாடார் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, தொடர்ந்து தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டால் மட்டும் அவர்கள் இந்திய மீனவர்களாக கருதப்படுவதில்லை, அவர்கள் தமிழக மீனவர்கள். இங்கே ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு மன்னர் ஆட்சி. தன் பேரனுக்காக தன் குடும்பத்திற்காக தள்ளாத வயதிலும் விமானம் ஏறி சென்று அமைச்சர் பதவிகளை பெற்றுக் கொடுத்த கலைஞர் அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார், மீனவர்களுக்கு பேராசை, அதனால் எல்லை தாண்டி போய் மீன் பிடித்து அவர்கள் அடிபடுகிறார்கள், சுடுபடுகிறார்கள் என்று இரக்கமில்லாதவர் சொன்ன தகப்பன் விட்டு வழியிலே இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மன்னர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே என்ன நடக்கிறது என்று கூட தெரியாத ஒரு முதலமைச்சர் நம் நாட்டினுடைய முதலமைச்சர். அந்த புறத்தினுடைய மன்னராக, அந்த புறத்திலே இருந்து வரக்கூடிய மன்னராக திரு ஸ்டாலின் அவர்களை என்ன மன்னரே நாட்டில் மும்மாறி பொழிகிறதா என்று சொன்னவுடன் சபரீசனும் உதய உதயநிதி ஸ்டாலினும் கூறுவதை கேட்டுவிட்டு மீண்டும் உள்ளே செல்லக்கூடிய ஒரு மன்னராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி அறுபத்தி ரெண்டு பேர் சிறைச்சாலையிலே இன்றைக்கு சித்திரவதைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரம் என்பதே மீன்பிடி தொழில்தான். இதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளாக, பல நூறு ஆண்டுகளாக இந்த பிரச்சனை முடிவுக்கு வராமல் இருக்கிறது. எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த மீனவர்கள், நாகப்பட்டினம், ராமேஸ்வரம் மீனவர்கள், தூத்துக்குடி மீனவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை எதற்கு நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பினோம்? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் பெற்றுவிட்டோம் என்று சொல்லி மார்தட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய முதல்வர் இந்த பிரச்சனையை அவர்கள் கையில் எடுத்து ஒரு நாள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தால் இந்த பிரச்சனை பாட்டாளி மக்கள் கட்சி வீதி இறங்கி போராடி இருக்கிறது. இந்த ஒத்த குரலை கூட ஒலிப்பதற்கு இங்கு ஆளுகின்ற அரசாங்கம் தயாராக இல்லை. நாட்டிலே என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. இந்த நாட்டிலே மெரினா கடற்கரையிலே தண்ணி குடிநீர் குடிநீர் கூட வைக்காமல் முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு ஐந்துக்கு மேற்பட்டவர்கள் இறந்தார்கள். முன்னூறுக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்று சொன்னால் நாடு மீதும் நாட்டு மக்களுக்கு மீதும் அவர்களுக்கு அக்கறை இல்லை. மது ஒழிப்பு மாநாடு என்ற ஒரு நாடக கூட்டம் தொடர்ந்து அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை விட அதிகமாக முட்டுக் கொடுக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். மது ஒழிப்பு பேசுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சிக்கும் அருகதை கிடையாது, எந்த அரசியல் கட்சிக்கும் அருகதை கிடையாது. ஆனால் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண விடுதலை சிறுத்தை கட்சி ஜாதி அமைப்புகளும் ஜாதி அமைப்புகளும் மத அமைப்புகளும் வரக்கூடாது என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் மக்கள் மீது அக்கறை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மதுவிலக்கு போராட்டத்தை ரிப்பன் வெட்டி தொகைந்து வைப்பதற்கு, துவக்கி வைப்பதற்கு மதுக்கடை அதிபர்களை வைத்து அவர் அந்த மாநாடை நடத்துகிறார் என்று சொன்னால் மக்களை எந்த அளவுக்கு ஆட்டு மந்தைகளாக இவர்கள் நடத்துகிறார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும். உடனடியாக மத்திய மாநில அரசாங்கம் இந்த இவருக்கு பாதிக்கப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும். காங்கிரஸ் காலத்திலே மீனவர்களை சுட்டு பழகினார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இத்தாலியை சேர்ந்த நேவி ஆபீசர்கள் எல்லாம் இலங்கை மீனவர்களை சுட்டு பழகினார்கள். இன்றைக்கு வகித்தில் அடிக்கக்கூடிய அரசாங்கமாக மத்திய மாநில அரசாங்கம் திகழ்கிறது. உடனடியாக இவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அவர்களுடைய போட்டுகளை விடுதலை செய்ய வேண்டும், அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை அரசாங்கம் வழங்க வேண்டும். அருமை அண்ணன் சுதேசி வணிகர் சங்கத்தினுடைய தலைவர் சொன்னார், சாராயத்தை குடித்து செத்தவனுக்கு இங்கே பத்து லட்சம் வழங்கக்கூடிய இந்த அரசாங்கம் ஏன் மீனவர்களுக்கு அவர்களுக்கு உரிய மானியத்தோட கூடிய கடன் வழங்கக்கூடாது?